SASDOவின் பிரதான செய்திகள் தாயகச் செய்திகள்

இளங்குமரன் எம்பி என்றது பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா ஆனா சொல்றேன் ஆக்சிடென்ட்க்கு பிறகு இலங்கை சனத்தொகை இலங்கை சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி சொன்னவர் தான் அதுல வீடியோ வந்து தனிப்பட்ட ரீதியா தாக்கி நானுங்க விளையாட்டு கேட்டோம் நான் ஐயா கேட்கிறேன் ஒரு பாராளுமன்ற அமைச்சர் நான் கேட்கறது பிரச்சனை தான் நான் மக்களுடைய பிரச்சனையை கலைக்கில்லை எங்களுடைய விளங்குமரனுக்கு கலைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கலைக்கிறது